உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆண்மை சக்தி படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாய் வளவரும் ராஜயோகம் கொண்டவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் தாயில்லம் கொண்ட சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, மற்ற எந்த ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசி ஏன் அதிக தனக்காரையகவும் பணக்காரையகவும் பெற்றிருக்கிறார்கள் என்றுதான் இன்றைய கேள்வி. பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் சிம்மத்தினர் பொதுவாகவே பூமியில் அவதாரம் செய்து முற்பொருள் செய்த தவம் என்று சொல்வேன், முற்பொருள் செய்த மெகா யோகம் என்று சொல்வேன், முற்பொருள் செய்த மிகப்பெரிய கர்மா என்று சொல்வேன். நல்ல நல்ல கர்மாவின் அமைப்பினால்தான் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களாக, நல்ல தரமுள்ள குடும்பத்தில் பிறந்தவர்களாக, தாயில்லம் நேசம் விட்டவர்களாக, இந்திய தேசம் மிக்கவர்களாக, ஏன் இந்திய நாட்டு மீதும் இந்திய மக்கள் மீதும் ஏன் தன் ஊர் மீதும் தன் உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள் மீது பற்று பாசம் அதிகம் கொண்டிருப்பவர்கள் சிம்மத்தில் உதித்த சிகரங்கள் என்று கூறலாம். ஏனெனில் பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியாக யோக ராசியாக பூர்வ புண்ணியம் பெற்ற ராசிகளை பட்டியலில் முதல் தரமான இடத்தை பிரிப்பது இந்த சிம்ம ராசி. ஏன் என்னால் சக்தி தேவி உமையவள் சமயபுரத்தால் அவதாரம் செய்த மகன் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்திருக்கிறார்கள் அன்னை சக்தி தேவி உமையவள் பார்வதி தேவி அவர்கள். அப்படிப்பட்ட மகாசக்தி கொண்ட வலிமை பெற்ற மகம் ஜெகத்தை ஆளக்கூடிய மகத்தில் பிறந்தவர்கள் என்றும் வல்லமை பெற்றவர்களாக சிம்ம சப்பனம் கொண்டவராக ஏன் எதிரியை கலங்கடிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கிறார். அதனால் தான் இவர்களுக்கு நிதர்சனமாக இயற்கையாவை பிரபஞ்சம் அன்னை அதீத சக்தி யோகத்தையும் தனயோகத்தையும் பணக்காரத்தையும் எளிதில் கொடுத்து விடுகிறாள். அந்த வகையில் இவர்கள் வல்லமையோகம் பெற்றவர்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மாதம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாய் இருந்தாலும் சரி, பூரம் 1ஆம் பாகம், 2ஆம் பாகம், 3ஆம் பாகம், 4ஆம் பாகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, சூரியபாபை நட்சத்திரமான உத்திரம் 1ஆம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இந்த 9 நட்சத்திரமும் நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டிருக்கிற வல்லமை உள்ள நட்சத்திரம். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இந்த 9 நட்சத்திரமும் 9 விதமான வாக்கிய யோகங்களை பெற்று இவர்கள் செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய வல்லமையாய் உலகம் பெற்றும் உத்தமரா மிகப்பெரிய தலைவராய் ஏன் உலகே ஆளும் உன்னதம் படைத்த ராஜயோக பட்டியல் இந்த நட்சத்திரக்காரர்கள் வருவது தினம். இதை எவரும் எந்த ஒரு பிரபஞ்ச சக்தியால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனெனில் உங்கள் ராசிநாதன் சூரியன் அல்லவா? ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்லும் போது ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் என்றும் சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆத்மகரடை தடை போட எவராலும் முடியாது. அப்படிப்பட்ட வல்லமை பெற்ற சிம்மராசி உய்த்த சிங்கங்களுக்கு வாழ்க்கையில் தடைகள் வருவதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு படிக்கட்டுகள் தான் என்று நினைக்க வேண்டும். நெருக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையில் தான் ஒரு மனிதனுக்கு பெருக்கங்கள் வரும். சருக்கங்கள் வரும்போது அவங்க வாழ்க்கையில் உயர்வுகள் வரும். தடை என்ற படிக்கட்டுகளை நீங்கள் வெற்றி படிக்கட்டெல்லாம் மாற்றி வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்தில் வெற்றி பயணத்தில் இனிமே சிம்மத்தினர் என்றும் பயணம் செய்யும் மகா வல்லமை பெற்றவர்களாக இருக்கிற அந்த பிரியமான சகோதர சகோதரர்களே, பொதுவாகவே உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன், பெரும் தனத்தை அனுபவிக்க அதியோகத்தை தரக்கூடியவர் பூமியில் தனக்காரன் பிரகஸ்பதி குரு பகவான். இவர் உங்கள் ராசிக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய 5 கூடிய காரகத்தையும் 8 என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தின் மறைமுக வருமானத்தை தரும் 2 காரகத்தை தன்னகத்தே கொண்டு குரு பகவான் உங்களுக்கு என்றுமே யோகாதிபதியாக ராஜ யோகாதிபதியாக வருகின்றார். உங்கள் ராஜ யோகாதிபதி சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் 4க்கும் 9 கூறியவராய் வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை, பதவி யோகத்தை, ஏன் பராக்கிரம யோகத்தை கேட்டு நீங்கள் யார் என்பதை உலகத்துக்கு செய்திக்க அது கடவுளான முருகப்பெருமானின் அனுக்கிரகம் அதனால்தான் சிம்மராசினருக்கு அதிகம் கிடைக்கின்றது. அப்பன் திருமுருகன் திருவருள் உங்களுக்கு வல்லமையா ஏன் பதவி யோகத்தை தர முதல் தரமான ராஜயோகத்தை இந்த செவ்வாய் பகவான் அங்காரகி அனுக்கிரகம் பெற்ற நீங்க முருகப்பெருமான் திருவருள் பெற்றவங்க. அதனால் உங்களை அவ்வளவு எளிதாக சிம்மத்தினர் யாரும் நெருங்க முடியாது. நெருப்பை நெருங்கி வெற்றி பெற்றவன் இல்லை, சிம்மத்தை தொட்டு எவனும் வெற்றி கண்டவன் இல்லை என்று சொல்வது போல சிம்மத்தை உய்த்த சிகரங்கள் நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு என்றுமே நீங்கள் வாழ்க்கையில் அப்பன் ஆறுமுக கடவுளை பிடித்து கொள்ள வேண்டும். அவர் திருவடியை தொட்டு வணங்கி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தொட்டு நீங்கள் வணங்கும் பொழுதும் முருகனுடைய திருவடிகள் உங்களுக்கு நல்லதே செய்யும். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே, எனக்கு முன்னே வந்து தோன்றினே முருகா என்று நீங்கள் மனதுருகி வழியும் பொழுது அப்பன் ஆரம்ப கடவுளின் அனுக்கிரகம் கிடைத்து இப்பிறவையில் மட்டுமில்லாமல் ஏழு ஏழு தலைமுறைக்கும் நீங்கள் செல்வாக்கு யோகம் பெற்று பணக்கார பதவி யோகம் பெற்று அனைவரும் அசத்தக்கூடிய ஊரே வியந்து பார்க்க உன்னத மாலை மரியாதையை பெற போறீங்க. மேலும் உங்கள் யோகத்தை தரக்கூடிய தனஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் புதன் பகவான் பெருமாள், அதாவது ஏழுமலையான் உங்கள் வாழ்க்கையில் எழுச்சியான தீபத்தை தர காத்திருக்கின்றார். 2க்கும் 11 கூடிய புத்திகாரத்தோட புதன் பகவான் உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருந்தார். அதனால் நீங்கள் எப்பொழுதும் ஹரி என்று அழைக்கப்படும் நாராயணரை நீங்கள் வணங்கி கொள்ள வேண்டும். அவரை நித்தமும் நீங்கள் ஓம் நமோ நாராயணா என்று துதித்து கொண்டே இருக்க வேண்டும். துதித்து கொண்டே இருக்கும் பொழுது நாராயணை அருள் கிடைத்து உங்கள் வாழ்க்கை நான்கா பக்கம் இருந்து உங்கள் வாழ்க்கை ஈருமுகமாய் மாறுவது திண்ணம். இதை யாரும் மாற்ற முடியாது. உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் ஆதாய யோகத்தையும் நல்ல ஸ்திரயோகத்தையும் சனீஸ்வர பகவான், அதாவது வேலையாட்களை அளவுக்கு அதிகமாக தரக்கூடியவர், சினிமா துறை ரசிகர் மன்ற பட்டாளத்தை தரக்கூடியவர், கட்சிகளில் தொண்டர்களை தரக்கூடிய சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் உங்களுக்கு இன்னும் யோகத்தை விருத்தி கொள்ள நீங்கள் பானுமைந்தனை பிடித்து கொள்ள வேண்டும். அவரை முடிந்தால் சனிக்கிழமை தோறும் எள் தீபமிட்டு அவரை வழிபட்டு வரும் பொழுது, இந்த துதியை சொல்லி வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். சங்கடம் தேர்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாக நெறியில், சச்சரவின்றே சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் சனீஸ்வர பகவான துதித்து வழிபடும்போது ராகு பகவான் உங்கள் இகலோக ஆசைகளை தீர்த்து வைக்க மிக பெரும் யோகத்தை கொடுத்த ராகு பகவான் உங்களுக்கு அனுக்கிரகமாகவும் ஆதாயமாகவும் இருக்கின்றார். அதனால் நீங்கள் முடிஞ்சால் திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானை வழிபடலாம், அல்லது திருப்பாம்புரம் சென்று ராகு பகவானை வழிபடலாம், அல்லது நவக்கிரகங்களில் ராகு பகவானை நீங்கள் மனதார வழிபட்டு வரலாம். உங்கள் வாழ்க்கை யோகமயமாக மாறும். விநாயகப் பெருமான் அருள்கிராட்சம் பெற்ற கேது பகவானை நீங்கள் விநாயகரை வழிபட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதர்தானி சமிருத்திமே தேகிதாவை சுவாகா என்று மனதார துதித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை எல்லளவும் பயமின்றி வாழ்க்கை மிகப்பெரிய தனயோகம் பெற்றவராய் பணக்காரனாய் மாறுவது உண்மை. அதனால்தான் சிம்மராசினர் மற்ற எல்லா ராசிகர்களையும் என்றும் யோகம் பெற்றவராய் இருக்கின்றார். கலியுகத்தில் 12 ராசிகளிலும் யோகம் என்று சொல்லக்கூடிய மகா பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி இந்த ஸ்திரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. சூரிய உலகத்தில் நவக்கிரகங்களில் ராஜாவாய் திகழ்பவர் சூரிய பகவான். சூரியனின்றி உலகமில்லை, நவக்கிரகங்களில் சூரியனின்றி உலகமில்லை. என் அப்பன் சிவபெருமானின் அனுக்கிரகமின்றி உலகில் எந்த ஒரு பிறப்பும் இல்லை. ஒரு பிறப்புக்கும் தகுதியான சூரிய பகவான் ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஜோதிடத்தில் துணையாக இருப்பவர் சூரிய பகவான் கருதப்படுகின்றார். அப்படிப்பட்ட சூரிய பகவானே உங்கள் ராசிநாதனாக வருவது நீங்கள் மிகப்பெரிய பூர்வ புண்ணியம் பெற்றவராக இப்பிறவின் ராஜயோக ரகசியங்களை அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் முடிந்தவரை நீங்கள் 18 சித்தர்களையும் தரிசிக்க வேண்டும். அதில் ஸ்ரீ ராமதேவர் சித்தரையும் நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது, நாகை மாவட்டத்தில் கோரக்க சித்தரை நீங்கள் அதிகம் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வல்லமையோகம் பெற்று மிகப்பெரிய சாதனை யோகம் பெற்று மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலிலும் பணக்கார பட்டியல் என்றும் நிதர்சனமாக வருவது உண்மை, உண்மை, உண்மை.